இங்கே பாருங்கள், இங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இங்கே வந்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போட்டுக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை இட்லி, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை சட்னி மூணும் சேர்ந்து மூணு லீவ்ஸ் சட்னி பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் ஒரு மூணு பிச்சை வச்சுருக்கேன். இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா கடாயில் வந்து கொஞ்சம் தண்ணி போட்டு கொதிக்க வச்சுருக்கேன். என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி, அது என்ன பண்ணுறது தெரியாது, எடுத்து காலி பண்ணிடலாம் அப்படின்ட்டு நல்லா இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு உப்பு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நல்லா நாலஞ்சு முறை வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இந்த கொதிக்கிற தண்ணியில் இதை சேர்த்து விட்டுடலாம். இது வந்து ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. உப்பு தண்ணியில் இருந்தால் தான் அது நல்லா வெள்ளையாக இருக்கும். அதுக்காக தான் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன். நல்லா கொதித்து வரட்டும். இது வந்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சு. உப்பு போட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து இதை நம்ம வடிகட்டிடலாம், ஃபில்டர் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஏதாவது வடிகட்டி ஜல்லடை ஏதாவது எடுத்து ஃபில்டர் பண்ணிடுங்க. அவ்வளோதான். குழா தண்ணி சவுண்டு கேட்குதுன்னு திறந்து விட்டுருக்க நினைக்காதீங்க. சூடாக ஊற்றினா கீழே பைப்பு போயிடும். அதுக்கு தான் கொஞ்சம் திறந்து விட்டுட்டா சில்லுன்னு போயிடும், பைப்பு வந்து உருகாது. இது ஒரு சின்ன டிப்ஸ் தான் சிங்க்குள்ளே பண்ணும்போது. இப்போ பாருங்கள், நல்லாவே வடிகட்டி தண்ணி நல்லா வத்து வடி ஆகட்டும். இங்கே வந்து உருளைக்கிழங்கு நல்லா ஃபில்டர் ஆகிடுச்சு. நம்ம வந்து இதை வந்து ஒரு ஃபேன் கீழே ஒரு நல்லா ஒரு துணியில் போட்டு பரத்தி அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் காயிற வரைக்கும் வச்சிடலாம். அப்புறமா தான் எடுத்து நம்ம பொரிக்க போகிறோம். அப்படி இல்லைனாலும் இப்படி ஆற வச்சுட்டு நீங்கள் எடுத்து ஃப்ரீசரில் கூட ஒரு பேக் பண்ணி உள்ளே வைக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு தீர்ந்து போச்சு. கடைசியாக இருக்க இஞ்சி தான் ஒரு துண்டை எடுத்து வச்சுட்டு போட்டிருக்கேன். ஒரு பிடி, இது ஒரு ஒன்றரை பிடி பூண்டு போட்டு அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணி வச்சிடலாம். இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் நான் போடுவேன், நீங்கள் போட்டால் போடுங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு வந்து ஒரு அரை ஸ்பூனு, வினிகர் வந்து ஒரே ஒரு சின்ன குழிக்கரண்டி ஊற்றுறேன். இது ஆப்ஷனல் தான், போட்டால் போடலாம், நீங்கள் விட்டால் விட்டுடலாம். நம்ம ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறோம், இருந்தாலும் போட்டு வச்சா நல்லாயிருக்கும் ஃப்ரெஷ்ஷாக அப்படின்னு. நம்ம அரைச்சிடலாம். இப்போ அரைச்சிட்டேன். இதில் ஒரு ஸ்பூன் வந்து ஆயில், நம்ம குக்கிங் ஆயில் போட்டிருக்கேன், நல்லாயிருக்கும் கெடாமல், அதுக்காக தான். இப்போ வினிகர்லாம் போட்டிருக்கோம். வினிகர் போடலைனாலும் பரவாயில்ல, பட் வந்து இந்த மாதிரி போடும்போது நீங்கள் வந்து இதுலேயும் பாருங்கள், இந்த மிக்சிக்கு எட்டவே இல்லை. கண்ணாடி ஜாரில் தான் நான் போடுறேன். பாட்டிலாக இருந்தாலும் கண்ணாடி பாட்டில் இருந்தால் போட்டு வைங்க. ஏன்னா அதெல்லாம் போடும்போது வேறு அலுமினியம் இது சாரி ஸ்டீலு பிளாஸ்டிக் இதெல்லாம் போட்டு வைக்காதீங்க. முடிஞ்ச அளவு கண்ணாடி பீங்கான் இருந்தால் போட்டு வச்சுக்கோங்க. ரொம்ப நாளைக்கு ஒன்றும் ஆகாது, ஹெல்த்தி.
இப்போ போட்டாச்சு, அவ்வளோதான். இந்த மூடி வச்சுடுவோம், ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அடுத்து எலுமிச்சை பழத்தை நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஏதாவது பாட்டிலில் தண்ணி ஊற்றி மூழ்கிற அளவுக்கு எலுமிச்சை பழத்தை போட்டு தண்ணியை ஊற்றிடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா வந்து ஒரு மாதம் வரைக்கும் கூட கெடாது. ஆனால் ஒரு மூணு நாளைக்கு ஒரு மட்டும் தண்ணியை மட்டும் மாற்றி வைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மணி பத்தரை பத்து நாற்பது ஆகுது. இப்போ நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ வந்து இங்கே வந்து சிக்கன் வந்து ஒரு ஆஃப் கிலோ, அதில் ஆஃப் கிலோவில் அந்த எலும்பு பீஸு கொஞ்சம் ஓரமாக இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இது எப்படியும் ஒரு முந்நூறு கிராம் கிட்டே இருக்கும். இது முந்நூறு டு நானூறு வரைக்கும் இருக்கலாம். இதுக்கு வந்து நான் இந்த பிரெஸ்ட் பீஸை வந்து இப்படி வாங்கிட்டு வந்துட்டேன் தனியாக. அதை வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிட்டேன் நானே வீட்டில் கொண்டு வந்து. இந்த பார்த்தா தெரியுதா பாருங்கள், இந்த மாதிரி. இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். அடுத்து வந்து இதில் என்னென்ன மசாலா பவுடர் போடலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இங்கே வந்து இந்த ஸ்லைஸுக்கு வந்து மூணு ஸ்லைஸ் இருக்குது பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், வெயிட் பிளைன் மிளகாய்த்தூள். இது வந்து காஷ்மீரி சில்லி ஒரு ஸ்பூனு. இது வந்து மட்டன் மசாலா பவுடர். இது வந்து கரம் மசாலா பவுடர். இது ஒரு ஸ்பூன். கரம் மசாலா வந்து அரை ஸ்பூன். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக உப்பு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம் இதை ஃபஸ்ட்டு. ஏன்னா நம்ம வந்து போடும்போது நல்லா ஒரு ஒரு பக்கம் நிற்கும், அதுக்கு தான் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். மீதி இருந்தால் கூட நம்ம எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்கு தான். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இப்போ இதுலேருந்து இதுலேருந்து ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன், மூணு ஸ்பூன் போட்டுக்கேன். இப்போ இதில் வந்து ஆயில் வந்து நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் விட்டுருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இதில் வந்து லைம் ஜூஸ் வந்து ஒரு பழம் நான் வந்து பிழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் விட்டுடலாம். புளிப்பு டேஸ்ட்டுக்கு அதே சமயம் நல்லா வந்து குக் ஆகும் புளிப்பு. தீ போட்டு நல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது எனக்கு என்னமோ. நான் என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா, சின்ன ஸ்பூன் தான், இன்னும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதாவது பெரிய ஸ்பூன்னா ஒரு முழுசாக டேபிள் ஸ்பூன்னா ரெண்டு ஸ்பூன் போதும். இது சின்னதாக இருக்கிறதுனால நான் ஒரு நாலுலேருந்து அஞ்சு போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் தயிர் கூட சேர்க்கலாம். கெட்டி தயிராக ஒரே ஒரு ஸ்பூன் வந்து தயிர் போட்டுக்கலாம். பண்ணலாம் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஒன் ஹவர் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்ன கிரில்ல தான் பண்ண போகிறோம். இங்கே வந்து ஒரு ரெண்டு பீஸ் இருக்குது, அவ்வளோதான். எலும்பு பீஸ் தான் ஒரு மூணு இருக்குது, அவ்வளோதான். இது வந்து ஒரு மூணு, இது ஒன்று துண்டு ஒன்று இருக்குது, இது அதிலே போட்டு வந்துக்கலாம். சரி, ஓகே. இதை வந்து இப்போ அப்படியே தொக்கு மாதிரி அப்படியே வறுத்துக்கலாம். அதை கொஞ்சமாக வெங்காயம் போட்டு இங்கே வந்து ஒரு மூணு முட்டையை வந்து குக்கரில் வந்து வேக வைக்க போட்டிருக்கேன். ஒரு மூணு சவுண்டு வரட்டும், எடுத்துக்கலாம். இங்கே வந்து ஒரு கடாய் போட்டிருக்கேன். இங்கே வந்து ஒரு ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு தக்காளி தான் என்கிட்ட இருந்தது, இல்லை கடைக்கு போகவே இல்லை நான். கொத்தமல்லி கருவேப்பிலை வச்சுருக்கேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்கனுக்காக தான் இது. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதான். அது வந்து கொஞ்சம் இங்கே என்ன வேலை பார்க்கலாம் அதுக்குள்ளே அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே வந்து உருளைக்கிழங்கு வந்து எடுத்துட்டு வந்துட்டேன். இங்கே வந்து ஆயில் வந்து சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த பொட்டேட்டோ வந்து ஸ்லைஸ் பண்ணதை போட்டுக்கலாம். கண்டிப்பாக தண்ணி கொதிக்க விட்டு ஒரு நிமிஷத்துக்கு மேலே வேக விடாதீங்க. உருளைக்கிழங்க ஒன்று தண்ணி நல்லா கொதிக்கட்டோன்னு உப்பு போட்டு உருளைக்கிழங்கை சேர்த்துருங்க. ஒரு நிமிஷம் அதில் கொதிச்சா போதும். எடுத்து ஃபில்டர் பண்ணி வச்சுட்டு எண்ணெயில் போட்டு வேண்டியதுதான். நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு. நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை தான் செய்கிறோம். இப்போ நம்ம எடுத்துடலாம். கலசல படங்கினோடனே எடுத்துட வேண்டியதுதான். இன்னைக்கு வந்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெரிய உருளைக்கிழங்கா எடுத்து ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு அது அப்படி இப்படியுமா கிடைச்சிது, அது அதனால தான் அப்படி ஷேப்லெஸ்ஸாக இருக்குது. நல்லா மெல்லிசாக போட்டால் நல்லாவே இருக்கும். எல்லாத்தையும் அதே மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து எல்லா எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து செகண்ட் டைம் பொரிக்கணும். அதனால திருப்பியும் வந்து எண்ணெயை வந்து நல்லா காய விட்டுருக்கேன். அப்போ தான் வந்து கிறிஸ்பியாக வரும் பொட்டேட்டோ ஃப்ரை, ஃப்ரெஞ்ச் ஃப்ரை. இப்போ வந்து காய்ச்சிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த ஃபஸ்ட்டு பொரிச்சாலே அதை போட்டுடலாம். அதான் கொஞ்சம் லைட்டாக அந்த கிறிஸ்பினஸ் கிடைக்கும் உங்களுக்கு, அதுக்காக தான். இப்போ வந்து எடுத்துடலாம். அதே மாதிரி நம்ம செகண்ட் டைம் பொரிச்சது ஒயிட் கலரில் இருக்கு பாருங்க, இன்னும் கொஞ்சம் அப்படியே போட்டு எடுத்துடலாம். இப்போ எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக பெப்பர், இங்கே உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். ஃப்ரெஞ்ச் ஃப்ரை சொன்னாக்கா இந்த மாதிரி வந்து பெப்பர் தான் போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தூள் பண்ணலை, இதிலே போட்டேன் நான். இப்போ தான் லேசாக சால்ட், ஆல்ரெடி சால்ட் இருக்குது, அவ்வளோதான். அப்படியே டாஸ் பண்ணிவிட்டு நம்ம மயனைஸோ இல்லாட்டி கெச்சப் ஏதாவது வச்சு நம்ம தொட்டு சாப்பிட வேண்டியதுதான். நம்மளோட பொட்டேட்டோ ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ரெடி. இங்கே வந்து குக்கரில் வந்து அதே பொரிச்ச எண்ணெயிலே கொஞ்சமாக ஆயில், அது ஒரு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் போட்டேன். பட்டை, இலை, சோம்பு, ஒரு மூணு லவங்கம் பொரியட்டும். இப்போ இதுலேயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த ரெண்டு வெங்காயம் போட்டுடலாம். ஒரு தக் ஒரு தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டேன். எல்லாமே அதிலே போட்டுடலாம். அப்புறம் தொக்கு கொஞ்சம் நல்லா வரும். நான் கடைசியில் எதுவும் போடலை. அதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு, பெருசாக இருந்தாலும் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். சின்னதாக இருந்தால் ஒன்று போதும். அப்படியே கொஞ்சம் மிக்ஸி ஜாரில் இருக்குன்னு அப்புறம் கழுவி விட்டுக்கிறேன்.
இப்போ இதுலேயே நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இந்த சிக்கன் கடாயிலும் பண்ணிருக்கலாம். நான் வந்து கொஞ்சம் வெங்காயம் போட்டால் தொக்கு நல்லா வரும் அப்படிங்கிறதுக்காக நான் இதில் போட்டுட்டேன். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு, ஒரு சின்ன ஸ்பூனில் கல் உப்பு, அது கூட இந்த சிக்கன் கிரில்லுக்கு எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா மசாலா, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், அப்புறமா வந்து நம்ம என்ன போட்டோம், கரம் மசாலா பவுடர் இதுதான் போட்டுருந்தோம். அதனால இதில் வந்து இது மொத்தமாக எடுத்தால் ஒரு ஸ்பூன் தான் வரும். சின்ன ஸ்பூனாக தான் ரெண்டு வரும். நான் போட்டுட்டேன். கூட மிளகாத்தூள் நம்ம பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம். இதிலே மிக்சி ஜார் கழுவந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான், அதை கொஞ்சம் சேர்த்து விட்டுருவோம். தண்ணி இவ்வளோதான். இதில் இது வந்து காலையில் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம், இஞ்சி வச்சு சட்னி அரைச்சிருந்தேன். அதை தான் வந்து கொஞ்சமாக இதுக்குள்ளே சேர்க்குறேன். அவ்வளோ போகிறோம், ஒரு திக்னஸ்க்காக தான். டேஸ்ட்டும் வரும் புதினாலாம் இருக்கிறது. அதனால ரொம்ப கொத்தமல்லியெல்லாம் நான் சேர்க்கலை. உப்பு செக் பண்ணிக்கிட்டு மூடிடலாம். இப்போ வந்து நம்ம மூடிட்டு ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இங்கே வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இதில் வந்து ஒரு கால் ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் உப்பு, சுகர் வந்து ஒரு ஸ்பூன். இதில் ஆயில் வந்து ஒரு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன், மூணு ஸ்பூன், நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். சாரி, பூண்டு போட மறந்துட்டேன். ஒரு பெரிய பல்லு பூண்டு. இதை வந்து அரைச்சிட்டேன். அதாவது எப்படி அரைக்கணும் பார்த்தீங்களா, ஒரே ஒரு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்லேயே வச்சு அரைக்கணும். ஹீட் ஆகக்கூடாது மிக்சி ஜாரு. ஹீட் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆகிடும். ஹீட் ஆகாதபடிக்கு நீங்கள் அரைச்சி எடுக்கணும். இங்கே பாருங்க, நம்மளோட என்ன செஞ்சுக்கணும் பார்த்தீங்கன்னா மயனைஸ். இந்த வினிகரும் போட்டுக்கணும், நான் போடவே இல்லை. அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து வினிகர் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இந்த கண்ணாடி பாட்டிலில் சேர்த்துறேன், கிளாஸில் பவுலில். இது என்னென்னா, இது இன்னொரு முட்டை கூட நீங்கள் சேர்க்கலாம். சேர்த்திங்கன்னா நல்லா திக்காக வரும். போதும், எனக்கு ரொம்ப வச்சு யூஸ் பண்ண போகிறது இல்லை அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு எக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் ரெண்டு எக்கு கூட சேர்த்துக்கோங்க. அவ்வளோ, நம்மளோட ஒரு சூப்பரான ஒரு மைனஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. போட்டிங்கன்னா இன்னுமே திக்காக வரும் உங்களுக்கு. இங்கே வந்து ஓடிஜி வந்து நான் ஒரு பத்து நிமிஷமாக ப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேன். ஒன் எயிட்டி டிகிரியில் நல்லா ஹீட் ஆகிட்டுருக்கு. செல்லுக்கிட்ட கொண்டு போக முடியாது. இப்போ வந்து இதை எடுத்து நம்ம அதில் வச்சிடலாம். இங்கே பாருங்கள், இங்கே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன் எல்லாமே. சிக்கன் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்துகிட்டு வந்து ஈரமாக இருக்குது, அதை பயந்துக்கிட்டு நான் தூரமாக நிற்கிறேன். ஸ்லிப்பர் தான் போட்டிருக்கேன்.
அவ்வளோதான். இதில் வந்து அப்படியே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி விடலாம். ஓகேவா? அப்படியே இருக்கட்டும், மூடிடலாம். இங்கே வந்து நான் குக்கர் ஓப்பன் பண்ணிட்டேன். நடுவில் கொஞ்சம் வேலை இருந்தது எனக்கு. இப்போ அந்த கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் ஆயில், கொஞ்சம் மிளகாத்தூள் போடுறேன். ஏன்னா பத்தலை காரம். நம்ம இனிமேல் அந்த கிரில்லுக்கு போட்டோம்ல, கிரில் சிக்கன், அந்த காரத்தோட விட்டுட்டேன் நான். அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு அவ்வளோதான். இது வந்து வேக வச்சது இதை அதிலே சேர்த்து விட்டு இப்போ வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். சிம்மரில் போட்டு மூடி வைக்கலாம். இங்கே வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆக ஆச்சு. இப்போ இது மேலே நம்ம வந்துட்டு கொஞ்சமாக பட்டர் எடுத்திருக்கேன். நான் திருப்பிட்டு காட்டுறேன் உங்களுக்கு. கையில் செல்லு வச்சேன் பார்த்தீங்களா? திருப்பி விட்டேன். மூடியில் திருப்பி ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். இப்போ இதில் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ மூணு முட்டையை வந்து வேக வச்சு கீரல் போட்டு வச்சுருக்கேன். அதையும் அதுக்குள்ளேயே சேர்த்து விடுவோம். அதாவது வந்து இது ஃப்ரையும் இல்லாமல், அதாவது வந்து கிரேவியும் இல்லாமல் செமி கிரேவி டைப்பில் நம்ம இது பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ஓப்பன் பண்ணலாம். இப்போ நம்மளோட சிக்கன் செமி கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை நிறுத்திடுவோம். நம்மளோட சூப்பரான ஒரு ரெண்டு பீஸ் தான் இருந்தது, மூணு பீஸு அதை வச்சு அப்படியே ஒப்பேற்றி ஒரு ஃப்ரையும் இல்லாமல் ஒரு கிரேவியும் இல்லாமல் எதையும் ஒன்று செஞ்சு வச்சுட்டேன். அப்படியே புதினா கொத்தமல்லி சேர்த்து விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட லஞ்ச் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, அடுத்து வந்து இங்கே வந்து சிக்கன் வந்து ஒரு செமி கிரேவி பண்ணியிருக்கேன். ஒரு மூணு முட்டையை பாயில் பண்ணி போட்டுட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கிரில் சிக்கன் பண்ணியிருக்கேன். அடுத்து இங்கே வந்து அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா வீட்டிலேயே செஞ்ச எக் மயனஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து இங்கே வந்து ஒரு க்ரீன் சட்னி, அது கிரில் சிக்கனுக்கு. அடுத்து இங்கே ரசம் இருக்குது. அடுத்து இங்கே வந்து தயிர் வீட்டில் வர வச்சது இதுதான். இது இல்லாமல் சப்பாத்தியும் நான் போட வேண்டியிருக்கும், போடும்போது காட்டுறேன். இங்கே வந்து ஒரு பொட்டேட்டோ ஃப்ரை மைனஸ் ரெடி ஆயிடுச்சு. இங்கே வந்து வீட்டிலேயே செஞ்ச கோதுமை பரோட்டா நல்லா லேயர் லேயராக வந்திருக்கு. இங்கே வந்து பொட்டேட்டோ, அடுத்து இங்கே வந்து நம்மளோட சிக்கன். டின்னர் பாக்ஸுக்கு சப்பாத்தியும் சிக்கன் கிரேவி முட்டை வச்சுச்சு. இது வந்து எனக்கு சாப்பாடு கொஞ்சம் வச்சுட்டேன். கிரில் சிக்கனு, மயனைஸ், கொஞ்சம் பொட்டேட்டோ வச்சுருக்கேன். அடுத்து வந்து நம்மளோட சிக்கன் கிரேவி பிடிக்குமா பிடிக்காதா அதுவும் தெரியாமல் இதை சாப்பிட போகிற வைக்க போகிறேன்.
அவ்வளோதான். ரசம் அவ்வளோதான், கொண்டு போய் சாப்பிடுவோம். கிரில் சிக்கன் வந்து ஃபஸ்ட்டு எடுக்கும்போது சாஃப்டாக நல்லா இருந்தது. திருப்பியும் சூடு பண்ணேன், சாஃப்ட்னஸே போயிடுச்சு. பட் அப்படியே எடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். சாப்பிட்றவங்க சாப்பிடுவாங்க. எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி ரொம்ப கெட்டியாக இருந்தால் எனக்கு ப பல்லுக்கு வர முடியாது. பட் நல்லா இருக்கு. மைனஸ் பார்த்தீங்கன்னா வீட்டிலே செஞ்சோம் இல்லையா, சூப்பராக இருக்குது மைனஸ். ப்ரிசர்வேட்டிவ்லாம் அதிகமாக சேர்க்கல. இந்த வினிகர் வேணும்னா சேர்க்கலாம், வேணாலும் லெமன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வைக்கலாம். பாருங்க எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குது. பொட்டேட்டோவும் கொஞ்சம் எடுத்துன்னு வந்துட்டேன். சரி சாப்பிட்லாம் தான், மைனஸில் தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். கெச்சப் கூட சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா திருப்பியும் கொஞ்சம் மைனஸ் போட்டிருக்கேன். ஏன் ஃபஸ்ட்டு இதை சாப்பிட்றேன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடாக இருக்கவே சாப்பிட்டுடலாம், அதுக்கப்புறம் பிடிக்காமல் போயிடும், அதுக்காக தான்.